Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். விமான பைலட் வேலை அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான வேலை கிடையாது. பொதுவாகவே பைலட்களுக்கு பல்வேறு விதிமுறைகளும் அவங்க பின்பற்ற வேண்டிய பல்வேறு விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கும். பொதுவாகவே வாசனை திரவியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான விஷயமா இருக்கும். ஒரு சிலருக்கு இதுல ஒவ்வாமை இருந்தாலும் கூட பெரும்பாலானோருக்கு வாசனை திரவியம் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஆகையால் தான் கல்லூரி, வேலை பார்க்கக்கூடிய இடங்களுக்கு செல்லும் போது ஆடைகளுக்கு வாசனை தரக்கூடிய விஷயம் மட்டும் இல்லாம அந்த அறைக்கே வாசனை தரக்கூடிய விஷயமா வாசனை திரவியம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். ஆனா விமானத்துல விமானிகளும் அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களும் வாசனை திரவியம் பயன்படுத்துறது கிடையாது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி விமானிகளுக்கு பல்வேறு விதிமுறைகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த விமானத்துல பயணிக்கக்கூடிய பயணிகளை குறிப்பா எந்த ஆபத்தும் இல்லாம, விமானம் எந்த கோளாறும் ஏற்படாம அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு விமானிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விதிமுறைகள்ல ஒரு விஷயம்தான் இவங்க வாசனை திரவியம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது. இந்த வாசனை திரவியங்கள்ல ஆல்கஹால் இருக்கும். இது எரியக்கூடிய தன்மை கொண்டது. குறிப்பா விமானிகளுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இதனாலதான் வாசனை திரவியம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விதி இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சில வாசனை திரவியங்கள் வலுவான வாசனையை கொண்டதா இருக்கும். இது விமானிகளுடைய கவனத்தை சிதறடிக்க செய்யும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வலுவான வாசனை காரணமா சில நேரத்துல சுவாசிக்கக்கூடிய பிரச்சனை கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனாலதான் ஆல்கஹால் இருக்கக்கூடிய எந்த பொருட்களா இருந்தாலும், அது மவுத் வாஷா இருந்தா கூட விமானத்துல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விதி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த மாதிரி இந்த வலுவான வாசனை திரவியம் சில நேரத்துல பயணிகளுக்கு கூட சில அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதால குறிப்பா விமானிகள் வந்து சானிடைசர் கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விதிகளும் இருக்கு. விமானி விமானத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவர்களுக்கான சோதனை நடத்தப்படும். அதுல இது எல்லா விஷயத்தையும் ஆய்வு செய்ததற்கு பிறகே விமானிகள் விமானத்துக்குள்ள அனுமதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற விஷயமும் குறிப்பிடப்பட்டிருக்கு.